அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக உறுப்பினர் புதிய அடையாள அட்டை வழங்கும் விழா சாயல்குடியில் நடைபெற்றது. சாயல்குடி அதிமுக மத்திய ஒன்றியம் சார்பில் அதிமுக உறுப்பினர்களுக்கு புதிய அடையாள அட்டை வழங்கும் விழா சாயல்குடி பதநீர் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி மத்திய ஒன்றிய கழகம் சார்பாக இருபத்தி மூன்று கிளைக்கழகத்தில் உள்ள அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு புதிய உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் விழா சாயல்குடி பேரூராட்சி பேருந்து நிலையம் அருகே உள்ள திருமண மகாலில் ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளர் எம் ஏ முனியசாமி தலைமையிலும் சாயல்குடி மத்திய ஒன்றிய செயலாளர் தனிச்சியம் ராஜேந்திரன் முன்னிலையிலும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் புதிய வடிவத்தில் உருவாக்கப்பட்ட உறுப்பினர் அடையாள அட்டையை இருபத்தி மூன்று கிளைகளுக்கு உட்பட்ட செயலாளர்கள் மற்றும் உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட மாவட்ட கழக செயலாளர் எம் ஏ முனியசாமி பேசுகையில், கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் கட்சியில் இளைஞர்களை சேர்க்க மூத்த நிர்வாகிகள் முன்வர வேண்டும் என அறிவுரை வழங்கி உள்ளதாகவும், அதன்படி கட்சி நிர்வாகிகள் செயல்பட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார். இந்த நிகழ்வில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நிறைகுளத்தான், கடலாடி யூனியன் சேர்மன் முனியசாமி பாண்டியன், முதுகுளத்தூர் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் எஸ் டி செந்தில்குமார், சாயல்குடி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஏ எஸ் பி என்ற அந்தோணிராஜ், மாநில பொதுக்குழு உறுப்பினர் குமரையா, மாவட்ட பிரதிநிதி அமிர்த பாண்டியன், அவைத்தலைவர் பெரியசாமி, சாயல்குடி நகர்கழக செயலாளர் ஜெயபாண்டியன், முன்னாள் கவுன்சிலர் முகமது அனஸ், மகளிரணி செயலாளர் மெஹர்பானு மாலதி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.